மேடையில் என்ன பேசுறது sellurraju? நான் உன்னை கேட்கறேன், என்ன அவனை தகுதி இருக்குது உனக்கு? முதலமைச்சரை பார்த்துட்டு அவரை பார்த்து அவர் உழைச்சி இந்த இடத்துக்கு வந்துக்கிறாரு. உங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி மாதிரி சசிகலா காலை பிடிச்சின்னு டேபிளுக்குள்ள தண்டால் எடுத்து டேபிளுக்குள்ள அப்படியே நெளிஞ்சு போய் சசிகலா காலை கெட்டியா பிடிச்சி சசிகலா கால் போட்ட பிச்சை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். அது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது, வரலாறு. எங்க தளபதி அப்படி இல்லை. அவரை பத்தி நீ பேசுற, ஐம்பது வருஷம் உழைச்சி பத்து வருஷம் எதிர்கட்சியில வந்து இன்னைக்கு நாட்டு மக்களோட முதலமைச்சர் இருக்கிறாங்க. அவரை பத்தி நான் அவதூறா பேசுற, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா நீ sellurraju? அவர் இப்படி நடக்கிறாருன்ற, அவர் எப்படி நடந்தா உனக்கு என்னய்யா? நீ எப்படி நடக்கிற? நீ என்ன அப்படியே ராஜபாட்டு ரங்கதுரை சிவாஜி கணேசமா நடக்கிறியா? யோ மென்ட்ல கோமாளி பப்புன்னு ஜோக்கர செல்லூர கிறுக்கா செருப்பு பிஞ்சிடும். நீ எப்படி நடக்கிற? உன் தலைவன் எடப்பாடி பழனிசாமி எப்படி நடக்கிறாரு? முதலமைச்சர்னா ஆட்சி நிர்வாகத்தை பத்தி பேசுங்கடா. அவங்க அப்படிங்கிறாங்க இப்படிங்கிறாங்க, நீ என்னடா பேசுறது? உங்க தலைவன்லாம் ரொம்ப அப்படியே யோக்கியமான, நீ sellurraju பார்க்க அப்படியே ஆண் நடக்கணும். உங்க கட்சி தலைவர் அப்படியே மன்மதங்களா? எல்லாமே அப்படியே குத்துச்சண்டை வீரர்களா? அப்படியே எல்லாம் பாடி பில்டருங்களா? எல்லாமே சுனாமி அடி, எல்லாமே சுனாமி அடிப்பட்ட படகு மரத்தோட இருக்கிறீங்க எல்லாமே. அரமண்ட்ல செம்மி கிராக்க அரசியல் கோமாளி, மதுரை காமெடி பீச sellurraju. நீ அவர் கூட அவர் வேகத்தை நடக்க முடியுமா உன்னால? எங்க அண்ணன் எடப்பாடியார் அவரை கூட்டணும், அண்ணன் எடப்பாடியார் கூட்டணும். நீ எங்க தலைவர் பேசினால தான் நான் எடப்பாடியை பத்தி பேசுறேன். உங்க தலைவர் எடப்பாடியை கூட்டணுவா. நண்பர்களே வணக்கம். gudiyathamkumaran. நம்ம மதுரை காமெடி பீஸில் அதை ஏரியில் தண்ணியெல்லாம் வத்தி போகக்கூடாதுன்னு தர்மாக்கோல் போட்டு மூடினாரு. அவர் தர்மாக்கோல் போட அது காற்றுல அடிச்சுன்னு போக, அவர் தர்மாக்கால் ஏரி மேலே வைக்க அது காற்றுல அடிச்சுன்னு போவேன். அப்புறம் என்ன பண்ணாரு, இந்த இருக்கு செலஃபோன் டேப் இருக்குல்ல, ஒட்டுவாங்களே, செலஃபோன் டேப் வந்து தர்மாக்கால் ஒட்டினார். அப்படியே பறந்து போகக்கூடாது, ஒன்று ஒன்று அட்டாச் பண்ணலான்னு. அந்த செல்ஃப செல்லஃபோன் டேப்பும் பறந்து போச்சு. தர்மாக்கால் ஒரு ஏரியை மூட அந்த தர்மாக்கால் பறக்க. அவ்வளோ பெரிய அறிவு ஜீவி தர்மாக்கால் sellurraju தெரியல. ஆமாம், பப்புன்னு அவர் அரசியல்ல கரகாட்ட கோஷ்டி ஆடினே இருக்கும்போது கூட ஒரு பப்புன்னு ஒருத்தன் ஆடுவான் தெரியல, பப்புன் அவன் தான் காமெடி பீஸ். அந்த வெயிலெல்லாம் துணி வச்சுன்னு பெருசாக தொப்பை வச்சுன்னு இந்த மூக்கில் ஒரு சவப்பா பால் மாதிரி வச்சுன்னு இங்கெல்லாம் சாயம் பூசிக்கின்னு ஒரு தொப்பி ஒன்று போட்டுன்னு அந்த பப்புன் ஆடும். அந்த கரகம் ஆடுற அந்த பெண்களெல்லாம் அந்த பப்புனை எட்டி எட்டி உதைப்பாங்க. அப்படி பல்ட்டி அந்த பல்ட்டி அடிக்கும் அந்த பப்புன். அது ஒரு காமெடி பீஸு. அந்த மாதிரி கரகாட்ட கோஷ்டி பப்புன் மாதிரி அரசியலில் பப்புன் sellurraju அரசியலில் பப்புன்னு. அப்புறம் சர்க்கஸில் கோமாளியில் சர்க்கஸில் கோமாளி, அந்த மாதிரி அரசியலில் ஒரு கோமாளி. மதுரையில் மிகப்பெரிய காமெடி பீஸ், மதுரைக்கு மிகப்பெரிய கோமாளி அந்த sellurraju. என்ன ஆமாம், அது என்னவோ பேசுது. அந்த ஆளும் பேச ஆரம்பிச்சிட்டான் பாருங்க. என்ன சொல்றது, ஏதோ அந்த ஆளு அந்த ஆள் பற்றி நாங்கள் பேசாமல் இருந்தோம், ஏதோ பாவம் போனா போட்டோன்னு. ஏன்னா அது ஒரு மென்ட்லு, என்ன பேசணும்னு அந்த ஆளுக்கே தெரியாது. எய்ம்ஸ் மருத்துவமனைன்னு சொல்றதுக்கு மதுரையில வந்து எய்ட்ஸ் மருத்துவமனை வருது என்னாரு. நாங்கள் எய்ட்ஸ் மருத்துவமனை கொண்டு வருவோம் மதுரையில். கூட இருக்கிறவன் சொன்னா, ஐயா அது எய்ட்ஸ் மருத்துவமனை இல்லைங்க, எய்ம்ஸ் மருத்துவமனைங்கன்னாங்க.
அந்த மாதிரி அவர் ஒரு மென்ட்லு. இப்போ இந்த அதிமுகவில் கூட ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவனுங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா திமுக பேசணும், முதலமைச்சரை பேசணும். ஏன்னா முதலமைச்சர் யார் என்ன பேசினாலும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டார். ஜனநாயக நாட்டில் அவன் ஏதோ பேசுறான், பேசின்னு போ, அவன் பேசினா நடக்க போகுது. நம்ம மக்களுக்காக ஆட்சி பண்றோம், மக்களுக்கு திட்டங்களை கொடுக்கணும். இந்தியாவில் கல்வியில் tamilnadu கல்வியில் முதல் மாநிலமாக இருக்கணும், விவசாயத்தில் முதல் மாநிலமாக இருக்கணும், தொழிலாளர்கள் நல்லா இருக்கணும், ஒட்டுமொத்த மக்கள் நல்லா இருக்கணும், தாய் குலத்துக்காக ஆட்சி பண்ணணும்னு அந்த மக்கள் நல்லது பண்ணணும், அந்த சிந்தனையில பய பயணிக்கிறார். அதனால இந்த டுபாகூருங்க, இந்த வேஸ்ட் பீஸுங்க, இந்த புறம்போக்குங்க, இந்த கோமாளிங்க, இந்த ஜோக்கருங்க, இந்த பப்புனுங்க, என்ன மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், மக்களால் வெறுக்கப்பட்டவர்கள், அரசியல் கட்சி அந்தஸ்து இழந்த கட்சி தலைவர்கள், இவர்கள் பேசுவதற்கெல்லாம் அவருக்கு மண்டையில் காதில் போட்டுக்காம அவர் போயிட்டே இருப்பார். அதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. இப்போ இந்த யாருன்னா ஒருத்தர் பதில் கொடுக்கணும் இல்லை, அது என்ன மாதிரி ஒரு நாலு பேர் பேசுது. இந்த sellurraju மென்ட்ல என்ன சொல்றது, மென்டலா பெரிய ஒரு பெரிய அறிவாளியம். அதுதான் அதிமுக உறுப்பினர் கார்டு கொடுக்குறாங்க, அவங்க கட்சியில் கொடுத்துட்டு இருக்காங்க, கொடுக்கட்டும். எப்போ அஞ்சு வருஷம் நாலு வருஷம் முறை எல்லா அரசியல் கட்சியிலையும் உறுப்பினர் புதுப்பிப்பாங்க, என்ன சொல்ற, ரெனியூ பண்ணுவாங்க. அந்த மாதிரி கார்டு கொடுக்குறாரு. நீ போனியா கார்டு குத்தியா? நான் sellurraju சொல்கிறேன், யோ கோமாளி பப்புனு, கார்டு குத்தியா? கார்டு குத்துட்டு உன் கட்சி காரனுக்கு கட்சி எப்படி இன்னும் வளரணும், நம்ம கட்சி வந்து சின்ன பொண்ணமாயிட்டுக்குது, எடப்பாடி பழனிசாமி நான் மட்டும்தான் நான் கட்சியில் வேற இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற, அப்படி சாவு வீட்டுக்கு போனாலும் அவர் தான் பணமாக இருக்கணுன்ற, அப்படி கல்யாண வீட்டுக்கு போனாலும் அவர் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும்னு சொல்கிறாரு. நான் ஆம்பளை ஜெயலலிதா, நான் எம்ஜிஆராக இருப்பேன், இனிமேல் நான் தான் எம்ஜிஆர், நான் தான் ஜெயலலிதான்னு இந்த கட்சியை குட்டிச்சோறு ஆக்கிட்டாரு. இந்த கட்சியை எப்படி உருப்படுத்துறது? அட்லீஸ்ட் போன முறை எதிர்கட்சி, அடுத்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது, தளபதி மு க ஸ்டாலின் தான் முதலமைச்சர் வர போறாரு, நம்ம எதிர்கட்சியாவது வரணும் இல்லை, அதுக்கு என்ன பண்ணலாம், எப்படி கட்சி வேலை செய்யறதுன்னு அதுதான் பேசிட்டு போ. இல்லை ஆளுங்கட்சி எதுனா குறை சொல்றியா? எதிர்கட்சினா குறை சொல்லணும், உனக்கு அது கூட தெரியாது, யாரும் உனக்கு சொல்லித் தரணும், அது சொல்லிட்டு போ. அதை விட்டுட்டு முதலமைச்சர்னா நீ என்ன, நீ நீ வந்து முதலமைச்சர் நீ கிண்டல் பண்றியா? ஆ யோ, நீ முதலமைச்சர் கிண்டல் பண்றியா? கந்தல கந்தல ஆ காட்டான். அரசியல நம்பர் ஒன் காட்டான் யாருன்னு கேட்டா, அரசியல நம்பர் ஒன் காட்டான், காட்டான்ற வார்த்தையை சொல்லக்கூடாது, ஆனா சொல் அரசியல காட்டான்னு சொல்லலாம். இந்த sellurraju சொல்லலாம், அரசியல நம்பர் ஒன் காட்டான் யாருன்னு சொன்னா நீ நீ அரசியல காட்டான். பேச வரலன்னா யார்ட்டுனா கேளியா என்ன பேசலாம்னு சொல்லிட்டு போய் மேடையில் ஏறின்னு முதலமைச்சர் வந்து அவர் வந்து பேசுறது ஒன்று செய்யறது ஒன்று. அவர் குடும்பத்தில் யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னார். எப்படி உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்கு வந்தார்னா, உனக்கு எங்கே வலிக்குது? sellurraju கேட்குற, உனக்கு எங்கேயா வலிக்குது? எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்கு வந்தா உனக்கு எங்கே வலிக்குது? ஆமாம் வரமாட்டாங்கன்னு சொன்னார். ஆமாம் எவன்லாம் சொல்கிறீங்க திமுக தலைவர் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் என் குடும்பத்தில் யார் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னாரு, இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டாரு அப்படின்னு எவன்லாம் சொல்கிறீங்க, அவனுங்கெல்லாம் சொல்கிறேன், அவர் சொன்னது உண்மைதான். ஆமாம் சொன்னார், என் குடும்பத்தை யார் வரமாட்டாங்கன்னு. திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துவதற்கு கலைஞரின் குடும்பத்தில் தான் நாங்கள் ஒருவரை தேர்ந்தெடுப்போம் என்ற கோடிக்கணக்கான தொண்டன் முடிவு செய்தான். தொண்டர்களின் முடிவே இறுதி தீர்ப்பு, தொண்டர்களின் தீர்ப்பே இறுதி தீர்ப்பு. எப்படி தேர்தல் நேரத்தில் இந்த ஜனநாயகத்தினுடைய இறுதி எஜமானர்கள் வாக்காளர் பெருங்குடி மக்கள், இந்த ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்களாக இருக்கக்கூடிய வாக்காளர் பெருங்குடி மக்களின் தீர்ப்பே இறுதி தீர்ப்பு. அவங்க கொடுக்கிற தீர்ப்புக்கு யாரா இருந்தாலும் தலை வணங்கணும். அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தில் கோடிக்கணக்கான தொண்டர்களின் தீர்ப்பு இறுதி தீர்ப்பு. அதுதான் திமுக என்கின்ற ஜனநாயக கட்சியினுடைய தீர்ப்பு, ஜனநாயக கட்சியின் தீர்ப்பு. திமுக தொண்டன் முடிவு பண்ணான், கலைஞரின் கருவறை தான் திமுக வழி நடத்தணும். தமிழக மக்கள் முடிவு பண்ணாங்க, கலைஞரின் கருவறை தான் இந்த மண்ணை ஆட்சி செய்ய வேண்டும், திராவிட மண்ணிலே திராவிட மாடல் ஆட்சி செய்ய வேண்டும் என்று தளபதி முதலமைச்சராக்கினார். நாங்க த அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வேணும்னு இளைஞரணி முடிவு பண்ணாங்க, லட்சக்கணக்கான இளைஞரணிகள். இல்லை எங்களுக்கு அண்ணன் உதயா வேணும்னு வலுக்கட்டாயமா இழுத்துன்னு வந்தோம். இளைஞரணி செயலாளர் இனி இந்தியாவிலே இளம் தேச தலைவர். ஆமா இவனுங்க தான் சொன்னானுங்க உதயநிதி அரசியல் வருவார், உதயநிதி அரசியல் வருவார்னு. நீங்க தான் சொன்னீங்க. காலத்தின் கட்டாயம் கடவுள் ஒரு தலையில எழுதியிருக்கிறான், அரசியல் கொண்டாரு. நீங்க என்ன பாருங்க உதயநிதி இளைஞரணி செயலர் ஆவார்னு. காலத்தின் கட்டாயம் தொண்டை இளைஞரணி செயலர் ஆகிட்டான். நீங்க என்ன பாருங்க உதயநிதி எம்எல்ஏ ஆவார்னு. சேப்பாக்கம் தொகுதி நிர்வாகி அவர் இங்க தான் எம்எல்ஏ நிக்கணும்னாங்க, நின்னாரு. எம்பி மாதிரி எவ்வளோ ஓட்டில் ஜெயிச்சாரு. ஆ நீங்க என்ன பாருங்க உதயநிதி மந்திரி ஆவார் மந்திரி ஆவார், நீங்க அவர் மந்திரி ஆனாரு. நீங்க என்ன பாருங்க ஸ்டாலின் அவர் துணை முதலமைச்சர் ஆக்குவார்னு. கட்சியினுடைய மூத்த முன்னணி தலைவர்கள் தொண்டர்கள் இப்ப அவரை துணை முதலமைச்சர் ஆக்க போறோம். நீங்க என்ன பாருங்க எதிர்காலத்துல அவர் முதலமைச்சர் வருவார். இவனுங்களே சொல்றது அது கூட இவனுங்களே அது அதுவும் அவர் தலையில எழுதிருக்குது. அதுவும் ஒரு காலத்துல அதுவும் நடக்கும். அப்புறம் ஏன்டா வயிறு சாவறீங்க? அப்புறம் ஏன் சரிங்க அவர் புள்ளைய கூட்டம் அவர் புள்ளைய கூட்டணும். உங்க வீட்டிலலாம் பிள்ளைங்க தான் கூட்டுவாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட்டின்னு வந்தா கூட்டுனா வந்தார் எடப்பாடி பழனிசாமி. அவங்க பையன் தான் பல ஆயிரம் கோடி கணக்கான ஹைவே ஸ்பீடபிலிட்டி கான்ட்ராக்டை பிரிச்சிருந்தாலும் யாரு? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி கான்ட்ராக்டை பிரிச்சிருந்தார் எடப்பாடி பழனிசாமி தான் பிரிச்சு கொடுத்து அவர் தான் சூட்கேஸ் வாங்குவார். எல்லாம் அந்த இவரு எடப்பாடி பழனிசாமி மைய பையன் இருக்கார்ல, அவங்க மனைவியோட அப்பா, அதாவது எடப்பாடி பழனிசாமியினுடைய சம்பந்தி தான் எல்லா கான்ட்ராக்ட் எடுத்தாரு. அதுக்கும் குடும்ப அரசு தான். அதுக்கு பேர் கூட பொறுப்புக்கு வர்றது எம்எல்ஏ ஆகிறது எம்பி ஆகிறது மந்திரி மட்டும் இல்லை, நிர்வாகத்தில் அப்ப முதலமைச்சர் இருக்கும்போது புள்ள நிர்வாக தலையறான்னா அதுவும் குடும்ப அரசியல் தான். கூட்டினாங்க உங்க பிள்ளைங்களெல்லாம் கூட்டினாங்க. யாருன்னா செய்ய முடியும்? உங்களுக்கு வாரிசு இல்லை.
பல்லுகிறவன் பட்டாணி துண்டுறான், பல்லுகிறவன் பட்டாணி பட்டாணி வாயில போட்டு நல்லா முன்னு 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 துண்டுறான். திரும்பி சொல்றேன், பல்லுகிறவன் பட்டாணி துண்டுறான், இல்லாதவன் நக்கு இல்லை சப்பு, உனக்கு பல்லு இல்லை, நீ பட்டாணி துண்ண முடியாது, எங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது, நாங்கள் பட்டாணியும் துண்ணுவோம், கருங்கல்லையும் போட்டு நர நரன்னு கடிப்போம், எங்களுக்கு வாரிசு இருக்குது, வாரிசு தான் அரசியல பாதுகாப்பு. இப்ப இவ்வளவு பிரச்சனை என்ன, அதிமுக இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஒரு வாரிசு இருந்திருந்தா இந்த எடப்பாடி, டெட் பாடி, அந்த ஓப்பா, ஓபி, ஓபிஎஸ் நீங்கெல்லாம் வந்திருப்பீங்களா? சசிகலான்னு ஒரு கேரக்டர் உள்ள என்டர் ஆயிருக்குமா? அந்த அம்மா இவ்வளவு சீக்கிரம் இறந்துருப்பாங்களா? ஜெயலலிதாவுக்கு பாவம் அந்த அம்மா குடும்பம் இல்லை, இந்த கட்சி தான் எனக்கு குடும்பம்னாங்க, இந்த கட்சி தான் எனக்கு குடும்பம்னாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குடும்பம் நடத்தி புருஷன் பொண்டாட்டின்னு அவங்களுக்கு ஒரு ஆம்பளை பையனோ ஒரு பொம்பளை பையனோ இருந்துச்சுன்னா ஜெயலலிதாக்கு அந்த அம்மா ஊழல் வழக்கில் சிறை தண்டனை பெறும் பொழுதெல்லாம், முதலமைச்சர் பதவி இழக்கும் பொழுதெல்லாம், சிறைக்கு செல்லும் பொழுதெல்லாம் அவங்க பையனோ அவங்க பொண்ணோ இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வந்திருப்பாங்க. இந்த அம்மா இப்போ அந்த அம்மாவை சசிகலாவும் எல்லாம் சேர்ந்து கொண்டு போட்டாங்க. இப்போ அதிமுக ஜெயலலிதாக்கு வாரிசு இருந்திருந்தா பையனோ பொண்ணோ அவங்க கட்சிக்கு பொதுச்செயலாளராக இருப்பாங்க, அந்த நாலு வருஷம் அவங்க முதலமைச்சராக இருந்திருப்பாங்க. அதெல்லாம் அந்த அம்மாவுக்கு எதுவும் இல்லாதனால தானே. இப்போ அந்த அம்மாவுக்கு அதெல்லாம் எதுவும் இல்லாதனால தான் நக்கிற நாய்க்கு செக்குன்னு தெரியாது, சிவலிங்கம்னு தெரியாது. ஒரு நாய்கிட்ட வெள்ளை உருண்டை கொடுத்தோன்னு வச்சுக்கோ, இந்த பக்கம் ஒரு இப்படி உருட்டின்னு போவோம், அந்த பக்கம் இப்படி உருட்டின்னு வரும். நாய்கிட்ட வெள்ளை உருண்டை கொடுத்துச்சுன்னா இந்த பக்கம் இப்படி உருட்டின்னு போவோம், அந்த பக்கம் அப்படி உருட்டின்னு வரும். அந்த மாதிரி நாய்கிட்ட வெள்ளை உருண்டை மாட்டின மாதிரி இப்போ உங்கள்கிட்ட மாட்டிச்சு. எடப்பாடி பழனிசாமி யாரும் இருக்கக்கூடாது, நான் தான் இருக்கணும்னு அந்த ஆள் சொல்றாரு. உன் கட்சி நிலைமை அப்படி இருக்குது. என் கட்சிக்கு ஆரோக்கியமான அரசியல் வாரிசு. இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தமிழக மண்ணையும் வழிநடத்தி செல்வதற்கு திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறையாக ஆனா உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறாரு. உங்களுக்கு எங்கடா பத்தி நேருது? அந்த sellurraju அந்த ஆள் மேல எப்பயும் நான் ஒரு மரியாதை கொடுப்பேன். நான் எப்படி பேசுவேன் உங்களுக்கு எல்லாம் தெரியும். வெற்றி செய்வான் எவனா இருந்தா கூட. என்ன மரியாதை இல்லாத பேசினாதான் அந்த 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 கண்டவனுக்கு பிறந்தவன் எவனுக்கோ பிறந்த எவன் சொல்ல போட்டுக்கிறானே அந்த சீமான் சாமான் பையன், என்ன சொல்றது, மாம்பழம் கதை சொன்னானே அவன் பழமே அழுகி போச்சு. நம்ம தொடர்ந்து நாலு நாளாக பேசிட்டு இருக்கிறோம். அவனா இருக்கட்டும் இல்லை எவனா இருக்கட்டும், அந்த மைண்டோட ஜெயக்குமார் என்ன, அந்த முந்திரி கோட்டை மைண்டோட ஜெயக்குமார், இந்த கொர்ராடு அண்ணாமலை, இப்படி இருக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்றேன். என்ன சொல்றது, இப்போ நீங்கள்லாம் பேசுறீங்கல்ல, என்ன இப்போ நீங்கள்லாம் பேசுறீங்கல்ல, நீங்க எத்தனை பேர், நீங்கள்லாம் கரெக்டாக பேசினா நான் கரெக்டாக பேசுவேன். நீ அவதூறா ஆணவத்தோட பேசுவோம், நான் அப்படி தான் பேசுவேன். இப்போ நீ sellurraju நீ அந்த மாதிரி பேசுற, மேடையில் ஏறி என்ன பேசுறது sellurraju நான் உன்னை கேட்குறேன், என்ன அவனுக்கு தகுதி இருக்குது உனக்கு? முதலமைச்சரை பார்த்துட்டு அவரை பார்த்து அவர் உழைச்சி இந்த இடத்துக்கு வந்துக்கிறாரு. உங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி மாதிரி சசிகலா காலை பிடிச்சின்னு டேபிளுக்குள்ள தண்டால் எடுத்து டேபிளுக்குள்ள அப்படியே நெளிஞ்சி டேபிளுக்குள்ள அப்படியே நெளிஞ்சு போய் சசிகலா காலை கெட்டியா பிடிச்சி சசிகலா கால் போட்ட பிச்சு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். அது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது, வரலாறு. எங்க தளபதி அப்படி இல்லை. அவரை பத்தி நீ பேசுற, ஐம்பது வருஷம் உழைச்சி பத்து வருஷம் எதிர்கட்சியில வந்து இன்னைக்கு நாட்டு மக்களோட முதலமைச்சர் இருக்கிறாங்க. அவரை பத்தி நான் அவதூறா பேசுற, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா நீ sellurraju? அவர் இப்படி நடக்கிறாருன்ற, அவர் எப்படி நடந்தா உனக்கு என்னய்யா? நீ எப்படி நடக்கிற? நீ என்ன அப்படியே ராஜபாட்டு ரங்கதுர சிவாஜி கணேசமா நடக்கிறியா? யோ மென்ட்ல கோமாளி பப்புன்னு ஜோக்கர கிறுக்கா செல்லூர கிறுக்கா. நான் அவர் நடக்கிறது ஒன்றும் சொல்றான். கே எஸ் ரவிக்குமார் படத்துல கூகுள் குட்டப்பாவோ கூகுள் அந்த மாதிரி அவர் நடக்கிறான்னு செருப்பு பிஞ்சிடும். நீ எப்படி நடக்கிற? உன் தலைவன் எடப்பாடி பழனிசாமி எப்படி நடக்கிறாரு? உங்க கட்சி மந்திரிகளை எப்படி நடக்கிறீங்க? பைத்தியக்காரத்தனமா பேச இது இது இதுல நீ தெரிஞ்சுக்கலாம் உங்களை அநாகரிகமானவன். அவர் யாருன்னா அப்படி பேசுகிறாரா? தலைவர் தளபதியோ எங்கள் நாளைய தமிழகத்தின் விடுவெளி மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் யாருன்னா அப்படி பேசுகிறாங்களா? இல்ல திமுக அமைச்சர்கள் யாருன்னா பேசுறாங்களா? அப்படி யாருன்னா பேசுறாங்களா? ஏன்னா இது நாகரிகமான கட்சி. எல்லாருக்கும் அரசியல் அவங்களுக்கெல்லாம் நாகரிகம் தெரியும். நீங்கள்லாம் கலீஜ் தரட்டி கேட்டுங்க நீங்கள்லாம். அவன் பேசுறான் sellurraju அந்த மதுரையில் நின்று. அவர் எப்படி நடக்கிறாரு பார்த்தீங்களா? அவர் கை எப்படி வச்சுன்னு போறாரு பார்த்தீங்களா? அவர் சினிமா, அவர் கூட தான் சினிமா நடிச்சாரு. வாய் அப்படி போவோம் இப்படி போவோம். உன் வாயை எப்படிறா போவோம்? உன் வாயில என்னோட இருபத்தி ஓராவது விரல வைக்கும். முதலமைச்சர் வாயை சிரிக்கிறாடு செருப்பால் நாய பொறம்போக்க. உன் வாயை எப்படி இருக்குதே sellurraju? உன் வாய் எப்படி இருக்குது? உன் வாயில என்னோட இருபத்தி ஓராவது வால் என்னோட இருபத்தி ஓராவது விரல வைக்கும். sellurraju வாயை பத்தி அட பேசுற. உன் வாயே உன் வாயை லக்குவாச்ச வாய் மாதிரி இருக்குது. உன் வாயில என்னோட இருபத்தி ஓராவது விரல வைக்கும். அவர் நடக்கிறாரு. அவரை பத்தி ஒரு மனித ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவன்னா நிர்வாகத்தை பத்தி பேச, அவன் ட்ரெஸ் கோடை பத்தி, அவனுடைய பாடி லாங்குவேஜை பத்தி எல்லாம் பேசுறவன் நீ எல்லாம் வந்து அந்த பெங்களூர்ல விஜயலட்சுமி இந்த சீமான் சாமான் பான சீமான் சாமான் பையனை பார்த்துட்டுச்சா, டே அழுக்கா நாயே, டே அழுக்கா நாயே, டே சீமான் அழுக்கா நாயே, செருப்பு பிஞ்சிடும், டே பரதேசி, டே பொட்டை பையன், அந்த மாதிரி நீங்கெல்லாம் அழுக்கா பசங்க, பேவர்சி பசங்கன்னு விஜயலட்சுமி ஸ்டைலில் உங்களெல்லாம் திட்டணும். ஒரு முதலமைச்சர்னா ஆட்சி நிர்வாகத்தை பத்தி பேசுங்கடா. அவங்க அப்படிங்கிறாங்க இப்படிங்கிறாங்க, நீ என்னடா பேசுறது? உங்க தலைவன்லாம் ரொம்ப அப்படியே யோக்கியமான, நீ செல்லூர் ராஜனை பார்க்க அப்படியே ஆண் அழகனா? உங்க கட்சி தலைவர் அப்படியே மன்மதங்களா? எல்லாமே அப்படியே குத்து சண்டை வீரர்களா? அப்படியே எல்லாம் பாடி பில்டருங்களா? எல்லாமே சுனாமி அடி எல்லாமே சுனாமியில் அடிப்பட்ட படகு மாதிரி தான் இருக்கிறீங்க. எல்லாருமே எல்லாருமே சுனாமி சுனாமியில் அடிப்பட்ட படகு மாதிரி தான் இருக்கிறீங்க. அவர் இன்னைக்கு ஹெல்த் எழுபத்தி ரெண்டு வயசு, இன்னைக்கு ஹெல்த்தியாகிறார். அது இன்னைக்கு காலையில் தினமும் ஜிம்ல போய் எக்ஸசைஸ் பண்றாரு, யோகா பண்றாரு, டயட் ஃபுட்டு, தினம் வாக்கிங் போறார், சைக்கிளிங் போறார். அவர் நடக்கிறத பத்தி பேசுறிய யோ கோமாளி பப்புன் ஜோக்கரு மென்ட்ல கிர்கா அரமெண்ட்ல செம்மி கிராக்க ஏ அரசியல் கோமாளி மதுரை காமெடி பீச sellurraju, நீ அவர் கூட அவர் வேகத்தில் நடக்க முடியுமா உன்னால? எங்க அண்ணன் எடப்பாடியார் அவரை கூட்டணும், அண்ணன் எடப்பாடியார் கூட்டணும். நீ எங்க தலைவர் பேசினால தான் நான் எடப்பாடியை பத்தி பேசுறேன். உங்க தலைவர் எடப்பாடியை கூட்டணுவா. வேற யாருங்க அவங்க கட்சியில்? அந்த ஜெயக்குமார் நல்லா பொம்பளை பொறிக்க அவனால நடக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு அதே வேலையாக இருந்தாலும் முட்டி கால்லாம் தேஞ்சு போயிருக்கும். இருந்தாலும் கூட்டணும், அவனையும் கூட்டணும், ஓவரா பேசுறான். வேற யாரு இருக்கிறீங்க உங்க கட்சியில? வேற யாரு?
கூட்டணும், யாரையும் கூட்டணும் வரையோ எல்லாரையும் கூட்டணுவா. ஆ அவன் அந்த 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 சீமான் பார், கண்டவனுக்கு அந்த வலிக்கு போன மாம்பழம் அந்த சீமான் டுபாக்கு ஒரு குடிகாரன், அவனை கூட்டணுவா. அந்த அந்த ஆடுது அண்ணாமலை உங்களுக்கும் அவனுக்கு ஆகாது இல்லை, சரி நானே கூப்பிட்றேன், அவனும் வரட்டும். எவன்லாம் முதலமைச்சரை பற்றி அந்த அக்கா பிரேமலதா விஜயகாந்த், ஆமாம் அவங்க உங்க கூட சேர்ந்து அந்த அக்கா வீணா போகிறாங்க, அந்த அக்கா கூட வரட்டும், அந்த அக்கா கூட வாக்கிங் வரட்டும், கூட அவங்க ரெண்டு பசங்களையும் கூட்டின்னு வரட்டும். இத்தனை பேர் சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் வாக்கிங்கடா, வாக்கிங் காம்படிஷன், இத்தனை பேர் எங்கள் தளபதியோட நடக்கிறீங்க. நீங்கள் நாலு அடி வைக்கிறதுக்குள்ள எங்கள் தலைவர் தளபதி ஒரு ரவுண்டு ஒன்று இருப்பார். அவர் பிசிக்கலி ஃபிட்னஸாக இருக்கிறாரு, பாடியிலையும் பிசிக்கலி ஃபிட்னஸாக இருக்கிறாரு, பாலிடிக்ஸ்லையும் பிசிக்கலி ஃபிட்னஸாக இருக்காங்க. அவர் கால் பூட்ஸு, அவர் கால் செருப்பு தூசிக்கு கூட நீங்கள்லாம் எவனுமே ஈடு கிடையாது, சமம் கிடையாது. அவர் வீட்டு வாட்ச்மேன் கால் செருப்பு தூசிக்கு கூட நீங்கள்லாம் சமம் கிடையாது. அவரை பற்றி பேசுறீங்க. நீ என்ன ரொம்ப அழகனாடா செல்லூர் ராஜு, நோய்வாய்ப்பட்ட கொரில்லா குரங்கு மாதிரி இருக்கிற உன் வாய் குரங்கு வாய் பக்காளி, நீ வாய் திறந்தா மதுரையே நாறுது, நீ இன்னொருத்தர் வாய் பற்றி பேசுறியா? வாரிசு அரசியல் குடும்ப அரசியல் அப்படின்னா புடங்கத்துக்கு உங்க மருமகளுக்கு மதுரையில் வந்துட்டு மேயர் சீட்டு கேட்டியே, உன் மரு உன் மருகளுக்கு உன் மருமகோ உன் மருமகோ உன் பையனுடைய சம்சாரம், உன் மருமகளுக்கு மேயர் சீட்டு கேட்டு அது அதுக்கு பேர் அது வாரிசு அரசியல் இல்லையா? என்ன ஜெயக்குமார் மாதிரி இருக்கா? ஜெயக்குமார் கதையாக்குதே உன் கதை. வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் இருந்தாலும் பேசினா பின்னால் அவன் புள்ள ஜெயவர்தன் என்னன்னு தான் எம்பி எம்பியா இருந்தான் வடசென்னையில். ஒரு பத்திரிகையாளர் கேட்டான், ஏன் சார் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் நீங்களே உங்க புள்ள கூட தான் எம்பியா இருந்தாரு, அது வாரிசு அரசியல் இல்லைன்னா இவன் என் புள்ள தான் ஆனது வாரிசு கணக்கு வராதான் இருந்தாலும் அவன் என் புள்ள தான். ஏங்க உங்களுக்கு பிறந்தவர் தானேங்க, அது எப்படிங்க வாரிசு கணக்கு வராதானா? இல்லை இல்லை இது வாரிசு கணக்கு வராது. அப்போ நான் பார்த்தேன் இது எங்கேயோ இடிக்குதுடான்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொன்னந்தான், நான் சொல்ல, ஜெயக்குமார் சொன்னந்தான், என் புள்ள தான் இது வாரிசு கணக்கு வராது. அந்த மாதிரி உன் மருமக தானே அது, நீ பெத்த புள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்ச அந்த பொண்ணு தான், அதுதான் நீ மேயர் சீட்டு கேட்ட, அது வாரிசு வராதா? ஏண்டா உங்களுக்கெல்லாம் வந்தா மட்டும் ரத்தம், எங்களுக்கு தான் தக்காளி சட்னியா? பேசுறது பார்த்து பேசணும், லூசு மென்டல் தனமா கேட்டா என்னன்னா அவன் வந்துட்டு எல்லாம் சினிமா சினிமாவில் வந்தவங்க தான், எல்லாம் சினிமாவில் வந்தவங்க தான், சினிமா நடிகர்கள்லாம் குறித்தெல்லாம் பேசுறாரு, திமுக எம்ஜிஆர் குறித்து பேசுறாங்க, எங்க அம்மா குறித்து பேசுறாங்கன்னு. சினிமாவில் கூட தான் அவர் கூட தான் நடிச்சாரு, அவர் கூட தான் சினிமா நடிச்சாரு. யார் எங்கள் தளபதி அவன் சொல்றான், இந்த sellurraju இந்த கோமாளி மென்டல் ஜோக்கர் பப்புன்னு இந்த அரக்கு இருக்கான் மென்டல சொல்றான், அவர் கூட தான் சினிமாவில் நடிச்சார். யோ அது ஒரு கட்சி கொள்கைக்காக ஒரு கொடி எடுத்து வர மாதிரி ஒரு பாட்டு, ஒரு திராவிட இயக்க சிந்தனை, ஒரு பகுத்தறிவு சிந்தனையோடு ஒரு ரெண்டு மூணு சீன் வந்தார். சூர்யான்னு சன் டிவியில் ஒரு சீரியல் நடித்தார், குறிஞ்சி மலர் நாயகன் ஒரு சீரியல் நடித்தார். அதுக்கு அவர் நடிகர் ஆயிடுவாரா? அந்த ஒரு அந்த ஒரு படத்தில் நாலு காட்சி வந்ததுனால ரெண்டு சீரியல் நடிச்சதா அவர் முகவரியா? பேர்டுஸ் பையனை மென்டல கிறுக்கா அவரெல்லாம் என்ன உழைச்சாரு. அவர் முன்னால் எடப்பாடி பழனிசாமி நிற்க முடியுமா? அவர் எடப்பாடியார் நிற்க முடியுமா அவர் முன்னாலெல்லாம்? நீங்கள்லாம் பேசுறதுனால தான் இப்போ, ஏன்னா உங்களுக்கு தலைவர் எடப்பாடி அவரை தான் பேசணும். அந்த அம்மா ஜெயலலிதா இறந்துட்டாங்க பாவம், அவங்கள பற்றி நம்பியா பேசணும். நீங்கள் தான் வயிற்றுக்கு சோறு தொண்ணாம பண்ணி மலத்தை தோன்றவங்க கலைஞரை பற்றி பேசுறீங்க. அந்த ஜெயக்குமார் இருக்கிறான் பாரு, அந்த பொம்பளை பொறுக்கி பொறம்போக்கு அவன் பேசுறான் கலைஞரை பற்றி. நீங்க கலைஞரை பத்தி பேசுறதுனால தான்டா எங்க கட்சியோட அமைச்சர்கள் ஒரு சிலர் என்ன மாதிரி சமூக வலைத்தளத்துல பேசுறவங்க ஜெயலலிதா பத்தி பேச வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா நான் ஏன்டா ஜெயலலிதா பத்தி பேசுறேன், நான் ஏன்டா அந்த அம்மா பத்தி பேசணும், இறந்து போன பத்தி நீங்க பேசுறதுனால சொல்றேன். என்ன சொல்றது, அவர் வந்து ரெண்டு படத்துல ரெண்டு சீன் ரெண்டு சீரியல் நடிச்சா அவர் நடிகர். அவரு அவர் பதினாலு வயசுல முடித்திருத்தம் கடை எம்ஜிஆர் திமுக தொடங்கி உழைச்சு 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 வட்டப்பிரதி, மாவட்ட பிரதிநிதி, பொதுக்குழு உறுப்பினர், ஐவர் குழு இளைஞரணி ஒருத்தர், இளைஞரணி செயலாளர், ஆயிரம் எம்எல்ஏ, ரெண்டு முறை மேயர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், பத்து வருஷம் எதிர்கட்சி தலைவர், செயல் தலைவர், கழகத் தலைவர், ஐம்பது வருஷம் உழைச்சி இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அவரை இன்னைக்கு வந்து முதலமைச்சராக்கிறாங்க. இன்னும் எடப்பாடி பழனிசாமி வரணும் டேபிளுக்கு இல்லை தவழ்ந்து போய் சசிகலா கால் பிடிச்சி பிடிச்ச மாதிரி யார் காலாவது பிடிச்சி சிபாரிசுல வந்தார். உழைப்புல வந்த தலைவன் தளபதி ஸ்டாலின். அவரை பத்தி பேச உங்களுக்கு என்னடா தகுதிக்குது? தைரியம் தான் அடுத்த முறை நீங்க ஆட்சி வந்து காட்டுங்க. எம்பி எலெக்ஷன்ல நாற்பது ஜெயிச்சாரு, உங்களால ஒரு தொகுதி ஜெயிக்க முடிஞ்சிச்சா? அதான் நீங்க எல்லாம் வயிறெஞ்சு சாவறீங்க. நாற்பது தொகுதி ஜெயிச்சார் தலைவர் தளபதி, நாற்பது தொகுதி ஜெயிச்சது காரணம் ஒரே ஒரு காரணம் தலைவர் தளபதி தான். எங்க மாண்புமிகு நாளை தமிழகத்தினுடைய வெள்ளி ஆனா உதயநிதி ஸ்டாலினுடைய தேர்தல் பிரச்சாரம். உங்களுக்கு அண்ணன் உதயநிதி மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு யங் லீடர் உங்க கட்சியில் இல்ல. காட்டு, யாருன்னா ஒருத்தர் காட்டு காட்டு. அந்த அம்மா சசிகலா ஜெயில் தண்டனை வந்துச்சு. ஓ பன்னீர்செல்வத்துக்கும் ஜெயலலிதாக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் சசிகலாக்கும் பிரச்சனை. அடுத்து யாரான்னு பார்த்துச்சு, ஆல்டர்னேட்டிவான ஆளு. இந்த ஆள் ஒயிட்டா பணம் கொடுத்தாரு, நான் இருக்கிறம்மான்னாரு. நம்பி அந்த பொம்பளை எடப்பாடிய முதலமைச்சராகிட்டு ஜெயிலுக்கு போச்சு. இந்த ஆளு எடப்பாடியாரு சசிகலாவே கட்சி விட்டு நீக்கி விட்டாரு. அமைதிப்பட அமாவாசை யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி தான். அது உங்க கட்சி விவகாரம், நமக்கு தேவையில்லை. அது யார் உங்க கட்சி ஆரோக்கியமான தலைவர் காட்டு, யாருக்குறாங்க உங்க கட்சியில? எங்க கட்சியில அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் தொண்டன் தேர்ந்தெடுத்தான், தளபதி தேர்ந்தெடுக்கல, தளபதி குடும்பம் தேர்ந்தெடுக்கல, தொண்டன் தேர்ந்தெடுத்தான். அண்ணன் உதயா வேணும்னு வந்தாரு, தொண்டன் மனசுல இடம் பிடிச்சிட்டாரு, மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டாரு. இன்னைக்கு ஆல் இந்தியா பாலிடிக்ஸ்ல ஒரு கிரேட் பொலிட்டிக்கல் யங் ஸ்டார் இன்னைக்கு எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அவர்ல யாருன்னா உங்களை பத்தி எதனா பேசுறாரா? நீங்க தான் சொறி பிடிச்ச நாய் மாதிரி குலைச்சு நிக்கிறீங்க. ஒரு மேடை ஏறி ஒரு முதலமைச்சர் வந்து இப்படி நடக்கிறாரு, அவர் அப்படி, அவர் இப்படி அப்படி, என்ன நீ எப்படிடா நடக்கிற? நீ எப்படி நடக்கிற? அவருக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் உங்களுக்கு இருக்குதா? தினம் சைக்கிள் ஓட்டுறாரு, அவரோட சைக்கிள் பஞ்சாயத்து வரீங்களா? அவர் இப்படி நடக்கிறாருன்ற இல்ல sellurraju, என் நோய்வாய் பிடிச்ச கொர்லா குரங்கு பன்னிவாயா மென்டல கிறுக்கா காமெடி பீஸ கோமாளி, நீ வரியா? ஈஸ்வரோட சைக்கிள் மறிக்கிறார், அவரு அவரு சைக்கிள் மறிப்பார், அவர் சைக்கிள் ஏறி உக்காடுறார். எடப்பாடி பழனிசாமி அவருக்கு ஒரு சைக்கிள், அண்ணன் உதயா கிட்ட சொல்லி சைக்கிள் வாங்கி கொடுக்க சொல்றோம். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சைக்கிள். அந்த பொம்பளை பொறிக்கிறான் இல்ல காம கொடூரன் அந்த முட்டி போயிடுச்சு, முட்டி போட்டு முட்டி போட்டு இந்த ஆள் அவனும் உட்கார வைக்கலாம் சைக்கிள், அவனும் சைக்கிள். ஏன்னா அவர் பாக்ஸர் ஆமே, பாக்ஸர், அவனும் சைக்கிளை உட்கார சொல்லு. அந்த கண்டவனுக்கு வந்தவன் வரான்ல அந்த சீமான் சாமான், அவனும் ஒரு சைக்கிள். இந்த முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆருத்ரா பையன் எஸ்ட்ராடா லண்டன் கூட போறானே அந்த அண்ணாமலை, அவன் ஒரு சைக்கிள். எங்கள் அக்கா பிரேமலதா விஜயகாந்த், திருமதி பிரேமலதா அவர்கள், அந்த அக்காவுக்கு ஒரு சைக்கிள். அவங்க ரெண்டு புள்ளிங்கிறாங்க. விருதுநகர் கூட ஒருத்தர் எம்பிக்கு நின்னார். என் புள்ளிக்கு நீ கொஞ்சம் விட்டு குத்துக்கலாமே, என் புள்ளி விட்டு குத்துக்கலாமே. அதாவது ஜெயிச்சவங்க இவங்க புள்ளி விட்டு குத்துருவாங்களாம், தோத்துட்டா தோத்துட்டா தான் சொல்லுவாங்க. உங்க ரெண்டு அவங்க ரெண்டு புள்ளைங்க சைக்கிள், எல்லாரும் மெரிங்க சைக்கிள். இது யாரா இருக்கிறீங்க? தளபதியுடைய ட்ரெஸ் கோட்டை பற்றி அவர் அப்படி நடக்கிறாரு இப்படி நடக்கிறாரு, கை பேக்கெட் விடுறான்னு பேசுற யாரா இருக்கிறீங்க? அந்த மாதிரி அந்த மாதிரி பேசுற கையிலாவாத புறம்போக்கு தற்கூரிகள் யாரா இருக்கிறீங்க? அத்தனை பேர் வாங்கடா. முதலமைச்சருடைய ட்ரெஸ் கோடையும் அவருடைய பாடி லாங்குவேஜ் கிண்டல் பண்ணி பேசுறீங்கல்ல, என்ன சொல்றது? Bloody nonsense, stupid of idiot of the nonsense. பொறவா பசங்களா அத்தனை பேர் வாங்கடா, எல்லாருக்கும் சைக்கிள்டா. ஈசிஆர் ரோட்ல சைக்கிள் பஞ்சண்டா. யார் முதல்ல மெரிக்கிறீங்க? நீங்க நாலு மெரி மெரிக்கிறதுக்குள்ள ஒரு கிலோமீட்டர் போயிருப்பார். அரசியலிலும் ஆரோக்கியமான தலைவர், உடலளவிலும் ஆரோக்கியமான தலைவர், இந்த சமுதாயத்திலும் ஆரோக்கியமான தலைவர், ஆரோக்கியமாக தலைவராக ஜனநாயக அரசியல் சமூக நீதி அரசியல் நடத்தக்கூடிய ஒரே தலைவன் யார் என்று கேட்டால் என்னுடைய தலைவர் தளபதி. அவரும் வந்துட்டே அப்பா சாமி பத்து புள்ளி அஞ்சு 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 பத்து புள்ளி அஞ்சுன்னு அப்பாவி வன்னிய சமூக மக்களை ஏமாத்திருக்காரு அன்புமணி ராமதாஸ். அவரு ஒரு சைக்கிள் போடுறான். இருக்கிறதுல இளவட்ட வயசு அவர் தான். இந்த நான் சொல்றேன், அண்ணாமலைக்கிறான்ல, ரைட்டு, அவருக்கு ஒரு சைக்கிள், அவரும் மெரிக்கு சொல்லு. மரியாதை தெரியுதா? நான் எதுவும் மரியாதை இல்லாத பேச எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து நீங்களாம் மரியாதையா பேசுறீங்களா? மரியாதையா பேசணும். உங்களால மக்கள் புறக்கணிச்சிட்டான், உங்களுக்கு மக்கள் ஓட்டு போடல, உங்களை மக்கள் வெறுத்துட்டான், சொந்த கட்சியை வெறுத்துச்சு, உங்க சொந்த ஜாதி ஜனமே வெறுத்துட்டாங்க, எல்லாம் அனாதையா நிக்கிறீங்க. திமுக பார்த்து வயிறு எரிஞ்சு சாகுறீங்க. அதுக்கு அந்த sellurraju பைத்தியக்காரன், கூகுள் குட்டப்பாவா, நீ யாரா, நீ யாரு? பப்புனு ஜோக்கர், கோமாளினி அரசியல்ல கோமாளினி மென்ட்ல என்ன பேசணும்னே தெரியல. முதலமைச்சர் பத்தி பேசணும். அது இன்னொரு அறிவாளி இன்னைக்கு இன்னொரு இன்னைக்கு ஒருத்தன் பேசுகிறான் பாருங்க, இன்னொரு அறிவாளி. அந்த ஆள் ரொம்ப நாள் ஆளே காணோம், எங்கன்னு தெரியாம இருந்தான். அந்த அந்த நாள் பேருனா அந்த வோடாஃபோன் அச்சுட்டாக்குங்க, இந்த அமெரிக்காவில் போய் தொலைஞ்சு போயிட்டானே. அமெரிக்கா மக்களே அப்படியே ஆச்சரியத்தோட பார்த்தாங்க, என்னடா இது என்ன மிருகம் ஒரு மாதிரி ஆகுதே, காட்டில் இருக்கிற கொரில்லா குரங்கு கூட இப்படி இல்லையே, சிம்பாஞ்சி குரங்கு கூட இப்படி இல்லையே, இதெல்லாம் அது துணியெல்லாம் போட்டுக்குது, ஏதோ ஒரு டவலை கீழே, அவனுக்கு வேஷ்டி தெரியாதுல்ல அமெரிக்காக்காரனுக்கு, டவலை கீழே கட்டுனுக்குது, மேலே சட்டை போட்டோட மூஞ்சி விட்டு எல்லாம் கிட்ட போய் எல்லாம் பார்த்தாங்க. ரோட்டில் போகிற நாய்ங்கெல்லாம் கொலைக்குது, ரோட்டில் சுற்றி இருந்த வோடாஃபோன் அச்சுட்டாக்கெல்லாம் போய் அப்படியே நக்குது, என்னடா நம்ம இனம் ஒன்று வந்துக்குது, நம்மள ஒரு பெருசாகுதுன்னு. அப்புறம் போலீஸ் எல்லாம் புடிச்சி எடுத்துன்னு போய் ஜெயிலில் போட்டு அப்புறமா எடப்பாடியை வந்து கூட்டு போனாருன்னு வச்சுக்கோ. என்ன அந்த அந்த வோடாஃபோன் அச்சுட்டாக இன்னைக்கு பேசிக்குது. அடுத்த முறை எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார், அதிமுக ஆட்சி அமையும் பொழுது குடும்ப தலைவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுப்போம் சொல்லிட்டு போச்சுப்பா.
துட்டா காசா நாக்குக்கு நரம்பா? நெருப்புன்னு சொன்னா சுட போறது இல்லை. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துருவோம். யார் சொல்றது? சரி, அங்க பத்திரிகையாளர் கேட்கறான், ஏங்க Tamilnadu உடைய பொருளாதார நிதி என்ன ஒன்றிய அரசு பணமே கொடுக்க மாட்டேன்றான், இதுல கஷ்டப்பட்டு எப்படியோ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பணம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துனுக்கிறாரு, நீங்க எப்படிங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் குடும்பம்? அதுவும் நீங்க என்ன சொல்றீங்க, பச்சை காடு, சவப்பு காடு, சக்கரை காடு, அரிசி காடு அதெல்லாம் கிடையாது. யாருக்கெல்லாம் குடும்பம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு எப்படி எந்த தைரியத்தில் நீங்க சொல்றீங்கன்னா நாங்க கொடுப்போம். எப்படி கொடுப்போம்னா டெல்லியை வித்தாவது கொடுப்போன்றான். இவன் பைத்தியக்காரனா இல்லையா? என்னது டெல்லியை வித்தாவது கொடுப்பான்றான். இப்ப இவனுக்கெல்லாம் பைத்தியக்காரனா இல்லையா? மக்களை எப்படி ஏமாத்துறானுங்க இந்த கோமாளி கூட்டங்கள்லாம். வந்து ஒரு பெரிய தலைவர் இந்த நாட்டில் எத்தனை பிரதமரை உருவாக்கியிருப்பாரு. அவருடைய தந்தை நம் தமிழினத்தின் தந்தை, ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து விட்ட மெரினாவில் ஓய்வு எடுத்த டாக்டர் கலைஞர், எவ்வளவு பெரிய ஒரு திராவிட இயக்கத்தின் குடும்பத்தை சார்ந்தவர் தலைவர் தளபதி ஸ்டாலின். அவருடைய பேரிலே புரட்சி இருக்குது. அவரை பத்தி பேச உங்களுக்கு எல்லாம் யோகிதை இருக்குதடா பேவரசி நாய்களா. sellurraju அவர் நடக்கிறாரு, அவர் அது இது எதனா பேசணும்னு வச்சுக்கோ, அவனை தொடப்பக்கட்டை பிஞ்சிரும். நான் இல்லை, மதுரையில் இருக்கிற பொம்பளைங்க நடிப்பாங்க, மதுரையில் இருக்கிற பொம்பளைங்க அடிப்பாங்க. நீ கொரிலா குரங்கு, நோய்வாய்ப்பட்ட கொரிலா குரங்கு, வாயை பாடுறா போய் உன் மூஞ்ச பாடுறா. சுனாமியில் அடி அட சுனாமி அடிப்பட்ட படகு மாதிரி இருக்கிற அப்படியே உங்க கட்சி தலைவன்லாம் பாரு எப்படிக்கிறான் அப்படியே ஒரு ரவுண்ட். அதுல எங்க தலைவர் தளபதி சூப்பர். இன்னொரு பத்தி அவருடைய பாடி லாங்குவேஜ் பத்தி, ட்ரெஸ் கோடை பத்தி, இப்படி துணி போறாரு, இப்படி நடக்கிறார், அப்படி இப்படின்னு பேசுறதுன்னு வச்சுக்கோ, வாந்தி பேதி வந்து சாவுன்னு கடவுள் உன்னை தண்டிப்பான். இன்னொரு முறை அவங்க வாய் இப்படி இருக்குது, உன் வாய் எப்படி இருக்குது பார், உன் வாயே லக்குவாவை அடிச்ச மாதிரி இருக்குது. இன்னொரு முறை முதலமைச்சரை பத்தி, அவர் நிர்வாகத்தை பத்தி பேசி எவ்வளவு விமர்சனம் பண்ண, அவருடைய உடலை பத்தி, பாடி லாங்குவேஜை பத்தி, ட்ரெஸ் கோடை பத்தி பேசினா என்ன சொல்றது? வாய் லக்குவாச்சு, வாந்தி பேதி வந்து sellurraju நீ இல்லை எல்லாரும் சொல்ற, நடு ரோட்ல நட்டுக்குவீங்க. கடவுள் சும்மா விட மாட்டான், மக்கள் சாபம், மண்ணை வாரி சாபம் விடுவாங்க தாய்மார்கள். இன்னைக்கு ஒரு பெண்கள் இதயத்தில் இருக்கிறாரு. தாய்க்குலத்தின் தங்கத் தலைவன், தாய்க்குலத்தின் பாதுகாவலர், தாய்க்குலத்தின் காவலர் எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின், தமிழ்தாயின் தவப்புதல்வன், பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற எல்லோருக்கும் மகனாக, எல்லோருக்கும் அண்ணனாக, எல்லோருக்கும் தம்பியாகிற எங்கள் தலைவர் தளபதி பற்றி பேசுவதற்கு எந்த தற்குறிகளுக்கும் தகுதி இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த பப்புன், இந்த கோமாளி, இந்த தெர்மாக்கோல் sellurraju மென்ட்ல அரக்கிருக்கா, உனக்கு தகுதி இல்லை. வாய் அடக்கத்தோடு பேசு. நாளை இன்னொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். gudiyathamkumaran.